அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, இந்திரா பார்த்தசாரதி எழுதிய அஹ், மனிதாபிமானம் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை பற்றி பார்க்க இருக்கிறோம். அஹ், இந்த சிறுகதை எப்படி தொடங்குகிறது அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டிசம்பர் இறுதி அல்லது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கிற அஹ், ஆண்டிலிருந்து அந்த க கதை தொடங்குது. இந்த கதையில வந்து நாயகன், அதாவது மைய கதாபாத்திரம் பெயர்கள்லாம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் அப்படின்னு தான் தொடங்குது. அவர் ஒருத்தர், நானுங்கிறது கதை சொல்லின்னு வச்சுக்கலாம். இந்த நானுனுடைய ஒரு நண்பர், இவர் இருவர், இவர் இருவருக்கு தொடர்புடைய சில பாத்திரங்கள், அவருடைய குடும்ப நண்பர்கள், அஹ் நண்பர்கள், குடும்ப பாத்திரங்கள் அப்படின்னு வராங்க. இப்படிதான் அந்த கதை ஒட்டுமொத்தமாக அமைந்திருக்குது. ஒரு நெடும் கதையும் கூட. அஹ் இப்போ கதை வந்து ஆண்டுல தொடங்குதுன்னு சொன்னால, இது ஒரு கதைக்களம்னு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி. இப்போ டெல்லியில நடக்கக்கூடிய ஒரு கதைக்களம். இப்போ டெல்லியில வந்து மழை பெ நிறைய மழை பெஞ்சிருக்கு. அங்கே சாக்கடையெல்லாம் நிறையா இருக்கனால அந்த சாக்கடை நீரும் மழை நீரும் கலந்து குளிர்காலத்துல ஒரு மஞ்சள் காமாலைங்கிற ஒரு மிகப்பெரிய நோய் வந்து டெல்லி முழுவதும் பரவி கிடக்கிறது. சரியா? இந்த ஒரு சூழல்ல அங்க வசிக்கக்கூடிய ஒரு நண்பர், அதான் நான்கிற கதை சொல்லி, அந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரோல் பாக் அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு மெஸ்ல இந்த மஞ்சள் காமாலை பரவன நேரத்துல அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் எங்க வசிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரே ஒரு ரே ரேடியோ, அன்னைக்கு வானொலி தானே, இப்போ ரேடியோ அதாவது வானொலியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவர் தன்னுடைய மனைவியை பிரசவத்துக்காக ஊருக்கு அனுப்பிட்டார். அப்புறம் அவர் தங்கியிருந்த ரெண்டு போர்ஷன் உள்ளடை ரெண்டு போர்ஷன் இருக்கு, அதாவது ரெண்டு அறை இருக்கு. அதுல ஒரு அறையை வந்து அவருக்கு கொடுத்துட்டு ஒரு அறையில இவர் தங்கியிருக்கிறார். இப்படிதான் அந்த கரோல் பாக்குற இடத்துல இந்த கதை சொல்லி தங்கியிருக்கிறார். இப்ப இவரை பற்றி அவர் கதை சொல்லலை, இவர் ஒரு நண்பர், ஒரு வீட்டு ஓனர், அவ்வளவுதான். மற்றபடி கதை வந்து அவருடைய நண்பரை பற்றியது. சரி, அப்ப கதை ஒரு பக்கம் மடை மாறுகிறது. நான் நன் நண்பரை பத்தி சொல்ல போறேன். அந்த நண்பர் யாரு, அந்த நண்பர் எங்க தங்கியிருக்கிறார் அப்படின்னா, கன்னாட் பிளேஸ், கன்னாட் பிளேஸ் அப்படிங்கிற ஒரு டெல்லியில் இருக்க ஒரு பகுதியில தங்கியிருக்கிறார். சரிங்களா? இவங்க ரெண்டு பேருமே யாரு, இந்த நான் அப்படிங்கிறவரும் அவருடைய நண்பர் கன்னாட் பிளேஸ் அப்படிங்கிறவரும் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க. கன்னாட் பிளேஸ்ல இவர் அக்கௌண்டண்டா வேலை செய்யறாரு, நண்பர் அக்கௌண்டண்டா வேலை செய்யறாரு, இவரும் ஆபீஸ்ல வேலை செய்யறாரு. ஒரு அடிமை பையில தூக்கிட்டு போற ஒரு அடிமை வேலையை செய்யறாரு அப்படின்னு வந்து கதையில வருது. இப்ப ரெண்டு பேரும் வேலை செய்யறாங்க, நண்பர்களா இருக்கிறாங்க. ஆனாலும் ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து மாறுபாடு உண்டு அப்படிங்கிறது இந்த கதை பதிவு பண்ணுது. எப்படின்னா, இவரு இவர் வந்து நான் அப்படிங்கிற அந்த கதை சொல்லி ஒரு தன்மையானவரா இருக்கிறார். எப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த நண்பர் யாரா இருக்கிறார்னா, அலோபதி மருத்துவத்தையே விரும்பாதவரா இருக்கிறாரு. எப்பவுமே இயற்கை வைத்தியம் மட்டுமே முதன்மையானது, அதுவே போதும்னு நினைக்கிறாரு. அப்படி மஞ்சள் காமாலை பரவிருச்சு இவருக்கு ரெண்டாவது நாள். சரிங்களா? ஏன்னா அவரும் தனியாக தான் இருக்கிறாரு. அந்த கன்னாட் பிளேஸ்ல ஒரு ஹோட்டல்ல நாலு பேர் தங்குற அறையில இவரு தங்கியிருக்கிறாரு. இவரு ஒருத்தரா சேர்ந்து தங்கியிருக்கிறாரு. அப்படி தங்கியிருக்கிற இவரு கன்னாட் பிளேஸ்ல தங்கியிருக்கிற இவர் அந்த நாலு நாளைக்கு அப்புறம், அதாவது வந்து அந்த மஞ்சள் காமாலை பரவுன இரண்டு நாளைக்கு அப்புறம் இவர் போய் சந்திக்கிறார். இந்த நான்கிற கதை சொல்லி போய் சந்திக்கிறார் தன்னுடைய நண்பரை. எப்பா வாப்பா போகலாம் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லும்போது, இல்லை நான் இயற்கை வைத்தியத்திலே சரியாயிருன்னு சொல்றாரு. அப்படியே அஞ்சு நாள் ஆகுது. அஞ்சாவது நாள் போய் பார்க்கும்போது அவர் வந்து ரொம்பவும் சீரியஸாக காய்ச்சல் உடல அதிகமாக இருக்குது. ஏற்கனவே அவர் ஆஸ்மா பேஷண்ட் வேறு, அதனால அவரால் மூச்சுவிட முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாரு. இப்போ ஹோட்டல்காரர் சொல்றாரு, இல்லப்பா இவரை நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடணும், இங்கே ஏதாவது நடந்துச்சுன்னா அசம்பாவிதம்னா ஹோட்டலில் கட்ட போயிருன்னு ஓனர் சொல்றாரு. இப்போ இதுக்கு முத நாள், அதாவது இவர் இந்த மஞ்சள் காமாலை வருவதற்கு முத நாள் வந்து ரிவோலி அப்படிங்கிற அந்த இடத்துல, ரிவோலிங்கிற இடத்துல ரெண்டு பேரும் படத்துக்கு போகலாம். அதாவது நான், அவருடைய நண்பர், இப்ப இந்த மஞ்சள் காமாலை நோய்வாய்ப்பட்டிருக்க நண்பர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து படத்துக்கு போகலான்னு முடிவு பண்றாங்க. இப்போ டிக்கெட்டை எடுத்துட்டு சொல்லும்போது இந்த மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்ட நண்பர் வந்து டிக்கெட் எடுத்துடுறாரு. டிக்கெட் எடுத்துட்டு சொல்றாரு, நான் டிக்கெட் எடுத்துட்டேன், ஆனா வந்து ஏழரை ரூபாய் நீ தரணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த டிக்கெட்டுடைய விலையை சொல்லிடுறாரு. ஏன்னா இவர் காசு விஷயத்துல ரொம்ப கண்ணிய கணக்கானவர். யாரு? இந்த மஞ்சள் காமாலை பாதிக்கப்பட்ட நபர் இருக்கிறார் அல்லவா, அவர் காசு விஷயத்துல ரொம்ப கணக்கானவர் அப்படிங்கிறது அவர் நண்பருக்கு ஏற்கனவே தெரியும். நான் அப்படிங்கிற கேரக்டருக்கு தெரியும், கதை சொல்லிக்கு தெரியும். அவர் கதை சொல்லின்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு புரியும், கதை சொல்லிக்கு தெரியும். அதனால கதை சொல்லி அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆனாலும் அவர் படத்துக்கு போகல, அதுக்கிடையிலே நோய் வந்துடுது. நோய் வந்து இப்போ அஞ்சு நாளா இவர் வந்து இப்போ படுத்திருக்காரு. இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் ஆகணும் நெருக்கடியில இவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு போகும்போது அவங்க கூட உதவி பண்ற அந்த நண்பர்கள் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. இவர் மட்டும் ரூம்ல தனியா இருக்கிற அறையில அங்க இருக்கிற தொழிலாளிகளை உதவி பண்ணிட்டு ஒரு டாக்ஸி, அப்பெல்லாம் டாக்ஸி தானே, டாக்ஸியை கூட்டிட்டு வர்றதுக்கு கூப்பிட்றாரு. அந்த டாக்ஸி ஒரு பஞ்சாபி இந்து. அப்ப அந்த பஞ்சாபி இந்து என்ன செய்யறாருன்னா, வரும்போதே இவர் ஒரு மாதிரி வரனால என்ன பாடியா செத்து போயிட்டாரான்னு கேட்கிறாரு. இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்ப போறதுக்குள்ள போயிட்டா சரி அப்ப நான் வரமாட்டேன்னு டாக்ஸி டிரைவர் நீங்க போயிடுறாரு, உதவி பண்ணலை அப்படிங்கிறது. இப்ப பாருங்க, ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் நம்ம பல மனிதர்களை சந்திக்க போறோம். இப்ப வந்து இப்ப வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு மனிதர்களையும் சந்திக்கிறேன். இதுக்கு முன்னாடி இன்னொரு மனிதரை அறிமுகப்படுத்தினேன். யாரு அப்படின்னா, இந்த நான்கிற கதை சொல்லி தங்கி இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய ஒருத்தர் அறிமுகப்படுத்தினேன். அவர் வந்து வானொலியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். அவர் தன்னுடைய மனைவியை ஊருக்கு அனுப்பிட்டாருன்னு சொன்னார். அவரு யாருன்னா நீலப்படம் பார்ப்பார். அதாவது பகலெல்லாம் வந்து பக்தியில இருப்பாரு, இரவானா நீலப்படம் பார்ப்பார். நீலப்படங்கிறது ஒரு பாலியல் தொடர்புடைய படங்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி படங்களை பார்க்கிறாரு. அப்ப இவர் இவர் படம் பார்க்கிற இந்த நான்கிற கதை சொல்லி படம் பார்க்க கூ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னு சொல்லிடுவார். அதனால அவர் மீது ஒரு அதிருப்தி இருக்குது. இவர் ஆண்மையற்றவனுங்கிற நினைச்சு நினைக்கிற புரிதலாக அவருக்கு இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டரு அவரு. அதுக்கப்புறம் விட்டுட்டு இந்த நண்பரை நம்ம சொல்றோம், இந்த காசு அது மாதிரி ஒரு நண்பரை சொல்றோம். அடுத்து மூணாவதா ஒரு டாக்ஸி டிரைவரை சந்திக்கிறோம். அந்த டாக்ஸி டிரைவர் ஹெல்ப் பண்ணல. கதையோடைய தலைப்பு மனிதாபிமானங்கிறது நினைச்சிட்டே வரணும், சரியா? அப்புறம் ஹெல்ப் பண்ணல. இப்ப அடுத்து இன்னொருத்தர் அந்த வழியில போறாரு. தேக்கும் போது அவர் ஒரு சிங்கா இருக்கிறார். அவரு அவர் பேர் வந்து பஞ்சா சர்தார் ஜியா இருக்கிறார்.
அதனால அவர் உடனே என்னாச்சுப்பா ஏதாச்சான்னு கேட்டு அவரு தூக்கிட்டு இவரும் சேர்ந்து தூக்கிட்டு போய் டாக்ஸியில் வச்சு நேராக ஹாஸ்பிட்டலில் போய், எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்கன்னா சப்தர் ஜங் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சம இவரும் சேர்ந்து போய் நண்பரும் கொண்டு போய் இந்த இந்த டாக்ஸி டிரைவரும் சேர்ந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணிட்டு வந்து பெட்டில் அங்கே போய் சேர்த்துட்டு கீழே உட்கார வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே கேஷுவாலிட்டியோட வார்டில் இருக்கிறாங்க. எல்லாருமே நிறைய இது போன்ற மஞ்சள் காமாலை நோயில் அங்கங்கே உட்காந்து கிடக்குறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோப்பா தரணும்னு கேட்குறாரு இந்த நான்கிற கதை சொல்லி. அப்போ கேட்கும்போது இப்போ நீங்கள் அவருக்கு என்ன வேணும், உறவினரா? இல்லை. அப்போ என்ன அது நண்பரா? ஆமாம் நண்பர். அப்போ நானும் நண்பர் நினச்சிக்கங்க அப்படின்ட்டு போறாரு. அப்போ இவரு ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் அப்படிங்கிறது நினைச்சு சரியா? சரி, இவரு போயிடுறாரு. இப்போ அடுத்து அடுத்து ஒரு கேரக்டர்கிட்ட போகிறோம். இப்படி வரும்போதே இப்போ மஞ்சள் காமாலை நோய் பரவுது, அரசாங்கம்லாம் வந்து எதுவும் கண்டுக்கிறது இல்லை, அரசாங்கம் நடவடிக்கை நீ நான் என்ன பண்ண முடியலாம் டாக்ஸி டிரைவர்கிட்ட பேசிட்டு வருவாங்க. அப்போ அரசாங்கம் சரியாக க மக்களை கவனிக்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோடய அந்த கதை நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க. இப்போ யா யாரை பார்க்குறதுன்னு தெரியல. திடீர்னு ஒரு கேரள முகம் கொண்ட ஒரு பெண்மணி போகிறாங்க. அந்த அம்மாவுடைய பேர் அண்ணம்மா. அந்த ஐடி கார்டில் அவர் பார்த்துடுறாரு. இப்போ என்னங்க பண்ணுறது, எமர்ஜென்சி கோமாவில் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, கோமாவிலையா, நான் எமர்ஜென்சி சொல்லிடுறேன், ஸ்ட்ரெச்சர் வரும், நீங்கள் ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த அம்மா ஸ்ட்ரெச்சர் வருது. அதாவது அவங்கள கூட்டிகிட்டு போகிற அந்த இது வருது, வண்டி வருது. அந்த வண்டி வந்தோடனே எல்லாரும் நானும் நான் தான் கூப்பிட்டேன் நான் தான் கூப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. ஐயா இல்லைங்க, அந்த அண்ணம்மாங்கிறவங்க சிஸ்டர் அப்படின்னு இவன் வந்து விளக்கம் சொன்னோடனே, சரி அப்போ இவனு தான் இருக்குன்னு இவனுடைய அந்த நண்பரை தூக்கி வச்சுட்டு மஞ்சள் காமாலை அந்த நண்பரை தூக்கி வச்சுட்டு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே டாக்டர் வினோத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார் எமர்ஜென்சியில். அப்போ டாக்டர் வினோத் அப்படிங்கிறவர் வந்து அவர் எப்படியா போட்டவர் நம்ம பார்ப்போம். அந்த வினோத் அங்கே வந்து பார்த்துட்டு இவர் கோமாவில் இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன டாக்டரா? இல்லை. அவர் எப்படி அவர் கோமாவில் இருக்கான்னு சொல்றீங்க அப்படின்னு அந்த டாக்டர் அந்த நான்கு கதைசிலோடு உரையாடுறாரு. உரையாடிட்டு அப்புறம் போய் பார்த்துட்டு அவரை கூ கூட்டிகிட்டு வந்து என்ன அந்த இல்லை அப்புறம் போய் பார்த்துட்டு வந்து இவர் கம்முன்னு உட்காந்துக்கிறாரு. இது மாதிரி இதெல்லாம் பல இது மாதிரி பல கேஸ் வருதுங்கிற மாதிரி அவர் நினச்சிட்டு உட்காந்துக்கிறார். அவர் ஒரு ரேடியோ ஆன் பண்ணுறாரு. அப்போ அவங்களுடைய இன்னொரு டாக்டர், ஒரு பெண் டாக்டர் வராங்க. அந்த பெண் டாக்டருடைய பேர் வந்து பிரவீனா. பிரவீனாட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கான ஒரு பாட்டு வந்து கேட்டிருக்கிறேன், இப்போ பாட்டு வரும் பாருங்க, அது சஸ்பென்ஸ் உங்களுக்கு, என்ன பாட்டுன்னு அந்த அம்மா கேட்குறாங்க, அது சஸ்பென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்படி இது பேசிட்டு போது இவர் இடைமறிச்சு, இவருக்கு கோபம் வருது, அதனால இடைமறிச்சு என்ன சொல்றாரு, ஏன்னா இவர் அரசியல் புரிதலில் ஒரு ஆறாம் நபர் இருக்காரு. ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் அடிமை வேலை செஞ்சாலும் ஒரு புத்தகம் படிப்பதன் வழியா ஒரு தெளிவுள்ள மாந்தரா கதை சொல்லியிருக்கிறார். இப்போ போயிட்டு கேட்குறாரு, என்னங்க நீங்கள் வந்து இவர் எப்படிங்க இருக்கிறாரு இவர், அப்படி என்னுடைய நண்பர் எப்படி இருக்காருன்னு கேட்கும்போது, இப்போ என்னங்க இப்போ என்ன இப்போ சீரியஸாக இருக்கிறாரு, இது மாதிரி பல சீரியஸ் கேஸ் எல்லாம் வரும், அதுக்கு என்ன பண்ணணும், எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதில் வித்தியாசமாக சொல்கிறாரு. அப்போ இதை எப்படி யோசி இதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது இங்கே இருக்கிற சூப்பர்டென்ட், இந்த ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சூப்பர்டென்ட், அதாவது மேனேஜர் வந்து யாருன்னா ஒரு தமிழர் அப்படின்னு இவருக்கு தெரியும்.
இந்த கதை சொல்லி தெரியும். அப்போ பொய்மையும் வாய்மை எடுத்துங்கிற திருக்குறள் சிந்தனை அவர் மனசுல வருது. அதாவது தேவைப்படுற இடத்துல பொய் சொல்லலாம் அப்படிங்கிற வள்ளுவருடைய அந்த சிந்தனை ஞாபகத்துக்கு வருது. அவர் தமிழர் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுட்டு, இவரும் தமிழர் தானே, பார்க்கும்போது தெரிஞ்சிடும்ல அந்த டாக்டருக்கு. அதனால இவர் என்ன சொல்லிடுறாரு, கர்னல் ஐயர் என் சித்தப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. கர்னல் ஐயருங்கிறது யார் அப்படின்னா, அங்க சூப்பர்டென்டா இந்த ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டலுக்கும் சூப்பர்டென்டா வேலை பார்க்குற ஒரு நபர் கர்னல் ஐயர். இப்படி சொன்ன உடனே அவர் வினோத்தினுடைய ஆக்டிவிட்டிஸே மாறுது. அப்படிங்களா சித்தப்பாவா, சரி சரி டக்குன்னு கூப்பிட்றாரு. எமர்ஜென்சி சிஸ்டர் கூப்பிட்றாங்க. உடனே வந்து டாக்டர் பாலகிருஷ்ணனுக்கு ஃபோன் போடுன்னு சொல்கிறாங்க. பாலகிருஷ்ணனுக்கு ஃபோன் போடுறாங்க. அவர் வீட்டில் தான் இருப்பார், வந்துருவாருன்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் மாறுது. அதுக்கான ஒரு அறை கூட்டு போகிறாங்க. எல்லாமே பொருள் வருது, அது திங்ஸ் எல்லாமே நடக்குது. பாலகிருஷ்ணன் வராரு. பாலகிருஷ்ணன் வந்து என்னப்பா கர்னல் ஐயர் உங்கள் சித்தப்பாவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இல்லைங்க, அப்புறம் ஏன் அப்படி சொன்னேன், அப்படி சொன்னால் தானே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க, அதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தே சிரிச்சுக்கிட்டே தட்டி கொடுத்துட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் பார்த்தோன்னா அப்போ வந்து வினோ அந்த வினோத் அதுக்கு முன்னாடி அமைதியாக பாட்டு கேட்டுட்டு இருந்தவன் இப்போ எல்லா மருத்துவ விஷயங்களை பற்றியும் பேச ஆரம்பிக்கிறான். அப்புறம் எல்லாத்தையும் பேச போகிற ஆளோட குணமே மாறுது, பேசிகிட்டு இருக்கிறான். அப்போ டாக்டர் திடீர்னு போயிட்டு எல்லாத்தையும் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து வரும்போது இப்போ நீங்கள் போய் பதிவு பண்ணிவிடுங்க, எல்லா டீட்டெயிலும் சொல்கிறாங்க. அடுத்தடுத்து நீங்கள் போய் பதிவு பேர் டீட்டெயிலாம் கொடுத்து பதிவு பண்ணிட்டு வந்துருங்கன்னு வந்து வினோத் சொல்கிறாரு. பாலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மூணு டாக்டர் அழைக்க சொல்கிறாரு. அந்த மூணு டாக்டருடைய பேர் வந்து doctor Banerjee, doctor Khanna, doctor Gowri. இவங்க மூணு பேரையும் அழைச்சிட்டு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்பா, ஒரு ஆஸ்துமாவாக இருக்கிறாரு, ரொம்ப இதாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், நீங்கள் வீட்டுக்கு தகவல், நீங்கள் யாருங்க சொந்தக்காரங்களான்னு கேட்கும்போது இல்லை நண்பர் அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு தகவல் சொல்லிவிடுங்க, தந்தி அடிச்சிருங்க உடனே, இப்போ கையெழுத்து போட்டால் தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும், இந்த தகவல்லாம் சொல்கிறாங்க. கையெழுத்து போடணும் அப்படிங்கிற இதுக்கிட்டே அப்புறம் உடனே போடணும்னா நான் தான் போடணும், நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. இப்படி ஒரு கேரக்டர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ பொறுப்பேற்றுக்கிறாரு. அப்போ பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷன் நடக்குது. அப்போ வந்து இது பெரிய விஷயம், ரிமார்க்கபிள் விஷயம்னு அந்த டாக்டர் பாராட்டுறாரு. இருந்தாலும் நீங்கள் தகவல் சொல்லிவிடுங்க, ஏன்னா பேஷண்டோட கண்டிஷன் சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சரிங்களா? இப்போ வந்து இப்போ உடனே வந்து இவன் கையெழுத்து போட்டுறான். அப்போ தான் ஆப்ரேஷன் நடக்குது. இவன் இவனோட டீட்டெயில் எடுக்கணும்னா எந்த ஊர்னா மதுரைக்கு பக்கம்னு தெரியும், டீட்டெயில் தெரியாது, நண்பர்கிட்ட வாங்குறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நண்பர்களோட அறைக்கு போகிறாரு. நண்பர்களோட அறைக்கு போனால் நாலு பேர் இருக்கிறாங்க, சீட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு இவனை விசாரிக்கிறாங்க. இல்லைப்பா அப்படி சீரியஸாக இருக்கிறாங்க, நாளைக்கு நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சொ சொல்ல சொல்ல முடியாதுப்பா, அவங்க சீரியஸாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ டீட்டெயில் கிடைக்குது. மதுரைக்கு பக்கத்தில் வந்து அவங்களுடைய ஊர் வந்து சோழவந்தான் அப்படிங்கிறதும், அவர் நடேச ஐயர் அவங்க அப்பா பேர் அப்படிங்கிற தகவலும் அங்கே இருக்கிற நண்பர்கள் சொல்கிறாங்க. மற்ற தகவல்லாம் வந்து அந்த பெட்டியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பெட்டி மூடி இருக்குது, பெட்டியை திறக்கலான்னா உடைக்கலான்னு ஒரு நண்பர் சொல்கிறாங்க. யார் நண்பர்னா இந்த மஞ்சள் காமாலை வந்திருக்கக்கூடிய அறையில் இருக்கக்கூடிய நான்கு நண்பர்கள். அவங்களாம் சீட்டு கட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க அவ்வளோதான், அவங்க சாதாரணமாக அவருக்கு உடம்பு சரியில்லைங்கிறது அவங்க சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கேப் இருக்குது. ஏன்னா எப்போ சீட்டு விளையாடுறது அவர் விடுறதில்லை, அனுமதிக்கிறது இல்லை. அவங்களுக்கு ஒரு கோபம் அவர் மீது இருந்திருக்கு. அவருடைய கேரக்டரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனாலும் அந்த பெட்டியை உடைக்கலாம்னு சொல்லும்போது இவன் வேணாம், பெட்டியை உடைச்சா பெட்டியில் அவனுக்குரிய மதிப்பு மிகுந்த பொருட்கள் இருக்கலாம், அது அவன் அனுமதி இல்லாமல் நம்ம எப்படி இது பண்ணுறதுன்னு அவன் இருக்கிறான். நான் ஆஃபீஸில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான்.
இப்போ மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹாஸ்பிட்டலில் நர்ஸு சொல்கிறாங்க. நர்ஸு இப்போ நர்ஸு எப்படியாப்பட்ட நர்ஸு அப்படின்னு பாருங்க. நர்ஸு சொல்கிறாங்க. நர்ஸு வந்து ஓகே, உங்களுக்கு வந்து நானே வந்து ரெண்டு ஆள் டியூட்டி பார்க்குறேங்க, என்னால் தொடர்ச்சியாக அவருக்கு பார்க்க முடியாது, மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக கொடுக்க முடியாது, நீங்கள் ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ணுங்க, அவர் பிழைச்சிருவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் அவருக்கு நர்ஸ் ஏற்பாடு பண்ணுங்க, நீங்களே பாவம் பொறுப்பு ரொம்ப பொறுப்பாக இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ தான் பார்ப்பீங்க, ஒரு நர்ஸ் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது நர்ஸு நான் நானே ஏற்பாடு பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை ஏற்பாடு பண்ணுது. பகலுக்குன்னா முப்பது ரூபா, இரவுக்குன்னா ஐம்பது ரூபா அப்படின்னு ஏதோ ரேட் சொல்கிறாங்க. நர்ஸு உடனே ஏற்பாடு பண்ணிடுறாங்க. எப்படி உடனே ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், என்கிட்ட நர்ஸு எங்கள் அக்கா நர்ஸ் ஏஜென்சி இருக்கிற வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு நர்ஸாக இருக்கிறவங்க அந்த ஃபீல்டில் ப்ரைவேட்டை எப்படி மிங்கிள் பண்ணுறதுக்கு, அந்த அவங்களுக்குரிய ஆளை உள்ள கொண்டு வரதுக்கு எப்படி டாக்டிக்ஸாக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போகிற போக்கில் அந்த கதையை சொல்லிட்டு போகுது. அப்போ நர்ஸு சொல்லிடுறாங்க, அது மாதிரி அதையும் சரி வேறு வழி இல்லை, நான் காசு கொடுத்துட்றேன், நான் அதை நாளைக்கு வந்து கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸை வச்சிடுறாங்க. இப்படி போகுது. அவன் இன்னும் கண் முழிக்கல, சிவியராக இருக்கான். உள்ளே போய் பார்த்தா பார்க்கலான்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்த்தா ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, சக்ஸஸ் ஆகிடுன்னு பாலகிருஷ்ணன் சொல்லிடுறாரு. ஆனால் உங்கள் சி உங்கள் சித்தப்பா கிட்ட சொல்லிடுங்க சக்ஸஸ் ஆகிடுன்னு கிண்டலும் பண்ணுறாரு. இப்போ அதுக்கப்புறம் வந்து சித்தப்பாட்ட நான் சித்த உங்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த பாலகிருஷ்ணன் சொல்லிட்டு போயிடுறாரு. கதை சொல்லிக்கிட்டேன், ஒன்றும் உங்களை பிரச்சனை இல்லை, உங்களை மாட்டி விட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நண்பரை பார்த்தா மூச்சுக்குழாய் ஸோ ஆக்சிஜன் இருக்குது, அப்புறம் வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கு, அப்படியே படுத்திருக்கிறாரு. சரிண்ணா அதுக்கப்புறம் சரி நர்ஸு பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு ஊருக்கு போய் தூங்குறாரு. மணி மூணு மணி. தூங்கி ஏந்திரிக்கும் போது அந்த ரேடியோ வானொலிக்காரர் நல்லா நீலப்படம் பார்க்குறாரு. அவர் ஏந்திரிச்சு கண் சிமிட்டிக்கிட்டே வந்து எங்கே நைட்லாம் காணா, கண் சிமிட்டி நைட்லாம் காணான்னா டபுள் மீனிங்கில் எடுக்க பேசுகிறாருன்னு வச்சுக்கலாம். கண் சிமிட்டி நைட்லாம் காணாங்கும் போது இவருக்கு கோவம் வந்துடுது. நான் வந்து இந்த ரோடு, அந்த அந்த ரோடு குதப் ரோடு போனேன் அப்படின்னு சொல்லி, குதப் ரோடு போகிற ஆள்லாம் நீங்கள் கிடையாது, சினிமா பார்க்குறதுனாவே பார்க்க மாட்டீங்க, குதப் ரோடு போகிற ஆளான. அப்போ குதப் ரோடுனா ஒரு அநேகமாக வந்து பாலியல் தொழில் நடக்கக்கூடிய இடமா இருக்கலாம் அந்த யோகத்தில். அது வந்து அந்த கதையில் எங்கேயும் சொல்லப்படல. பட் அந்த ஏன்னா அவன் ஏற்கனவே நீலப்படம் பார்க்கறதுனால அவன் குதப் ரோடுன்னு சொல்லும்போது ஆச்சரியப்படுறதை வச்சு அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்போ நீங்கள் படமே பார்க்கறதுக்கு தயங்குறாலும் நீங்கள் குதப் ரோடுக்கு போகிறீங்களா, சரி வாங்க நம்ம படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது என் பொண்டாட்டி தெரிஞ்சால் அவள் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பயமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்துல ஒரு உரையாடல் நடக்குது. கோமா பேசுகிறான், ஆனாலும் நம்ம கோமா பேசிடக்கூடாதுன்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. சரி நமக்கு டைம் ஆச்சு, நேராக வந்து எங்கே போனேன்னு வீட்டில் சொல்ல முடியாதுங்க, என்ன ப்ளீஸ் அமைதியாக விடுங்கன்னு சொல்லிட்டு நேராக வந்து ஹாஸ்பிட்டல் போகிறான். தந்தி எல்லாம் தகவல் தெரிஞ்சு தந்தி அடிச்சிடுறாங்க. தந்தி அடித்தா மூணு நாள் கழிச்சு அவன் தம்பி வரான். ஏன் மூணு நாள் ஆச்சுன்னா ரிசர்வேஷன் பண்ணி வர்றதுக்கு டைம் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கு கிடைக்கல, கடைசியில் உட்காந்துக்கிட்டே வந்தேன் ட்ரெயினில் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்புறம் விட்டுறான். அப்புறம் இருபது நாள் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நண்பர் தெளிவடைகிறாரு. இருபது நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க.
ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆஃபீஸ் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க, மதுரைக்கு போயிடுறாங்க. அப்போ அதனால தம்பி ஆனாலும் நம்ம தம்பி கூட போகல. ஏன்னா தம்பி இங்கேயே அந்த நண்பர்களோட ஐக்கியமாயிடுறான். நண்பர்களுக்கும் அந்த ஒரே ஏஜில் இருக்கிறனால நண்பர்களோட ஐக்கியமாயிடுறான். இங்கேயே ஒரு வேலை பார்த்துறான், இங்கேயே கன்டினியூ பண்றான். மூணு மாசம் கழிச்சு அவன் அங்க இருக்க முடியாது, ஏன்னா அங்க ஆஸ்துமா வந்து அதிகமா இருக்குது அங்க இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துடுறான். அவனுக்கும் அவன் ஆஃபீஸ்ல வேலை கொடுத்துட்றாங்க, திரும்ப அதே வேலையை கொடுத்துட்றாங்க. அவர் சிறந்த அக்கௌண்டன்ட், நல்ல வேலைக்காரர், அதனால அவருக்கு கொடுத்துட்றாங்க. அவர் கொடுத்துட்டு ஒரு நாள் நண்பரை சந்திக்கிறார். தன்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு மிக காரணமா இருந்த நண்பரை சந்திச்சு தேங்க்ஸுங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறாரு. ஒரு நாள் ஞாபகம் இருக்கா, நம்ம படத்துக்கு ரிவோலியில டிக்கெட் எடுத்தோமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரிவோலி ஞாபகம் இல்லை டக்குன்னு. அப்புறம் பார்த்தா சோ அப்படின்னு அப்புறம் பார்த்தா வந்து அந்த டிக்கெட்ல ஏழு ரூபா நீ ஏழரை ரூபாய் காசு நீங்க தரணும்னு சொல்றோம். இதோட அந்த கதை முடியுது. இந்த கதையுடைய தலைப்பு மனிதாபிமானம். மனிதாபிமானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மனிதர்கள் மனித மனிதர்களை பற்றி நினைத்து, அபிமானங்கிறது எண்ணம், ஒரு கருத்து. இப்போ மனிதர்களை பற்றி சிந்திக்கிறது, மனிதர்கள் அவங்க உடைய அணிந்திருக்கிற ஆடையோ இதை பற்றி யோசிக்க கூடாது. எதை பற்றி ஆடையோ அவங்க எந்த பின்புலத்துல பிறந்தாங்களோ எங்க வாழ்றாங்களோ இப்படி பார்த்து வேலை செய்யறது கிடையாது. மனிதர்கள் இந்த உலகத்துல மனித பிறவிகள் அனைவரும் சமம். அந்த அடிப்படையில மனிதர்கள் மனிதர்களை பார்த்து புரிந்து கொள்வதும், ஒன்றோடு உதவி ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்வதும், சந்தோஷமா பழகுவதற்குள்ள இதுதான் மனிதாபிமானங்கள். இந்த மனிதாபிமானம் தான் கதையினுடைய தலைப்பு. ஆனால் இந்த கதையில் மனிதாபிமானம் இருக்கிறதா என்றால் மனிதாபிமானம் இருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னா இந்த கதை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஏன்னா அவன் காசை பார்க்கறது இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல சொல்றான், உங்களுக்கு காசு முக்கியமா இப்போ, ஏன்னா வந்து அந்த நர்ஸ் ஏற்பாடு பண்றாங்கல்ல, காசு முக்கியம், காசுக்காக யோசிக்கலான்னு கேட்கும்போது எனக்கு காசு முக்கியம் இல்லை, நான் பொறுப்பு எடுத்து இருக்கிறேன், அப்போ இந்த இதை கூட பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ அவனுக்கு அவனோட ட்ரீட்மெண்ட்ல அவன் குணமாகணுங்கிறத அவன் முக்கியமா பார்க்கறான், காசை பார்க்கல. ஆனா அதே வந்து அந்த அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வந்தாலும் அதுக்கு நன்றி சொல்றான், ஆனா காசை தான் பார்க்கறான். இப்ப மனிதாபிமானங்கிறது இங்க எல்லாருக்கிட்டையும் இல்லை. மனிதாபிமானங்கிறது இங்க எல்லாருக்கிட்டையும் இல்லை அப்படிங்கிறது இந்த கதை சொல்லுது. இந்த உலகத்துல பல மனிதர்கள் இருக்கிறாங்க, மனிதர்கள் பலவிதமா வாழ்றாங்க அப்படிங்கிறதையும் காட்சிப்படுத்துது. ஆனா மனிதாபிமானங்கிறது எல்லாருக்கிட்டையும் இருக்குதானா அது கேள்விக்குறி அப்படிங்கிறது இந்த கதை சொல்லுது. எப்படின்னா, இந்த நான்கிற கதை சொல்லி அந்த நண்பரை தொடர்ந்து பாதுகாத்து அவனுடைய உடல்நிலையை சரி செய்வது வரைக்கும் அவர் பொறுப்பெடுத்துக்கிறாரு. அதனால அவர்கிட்ட மனிதாபிமானம் இருக்குதுன்னு பார்க்க முடியும். ஆனா அந்த நண்பரை அழைச்சிட்டு போற அந்த பஞ்சாபி இந்து கிட்ட மனிதாபிமானம் இல்லை. ஐயோ, அதனால் நமக்கு நம்ம வண்டியில செத்து போயிட்டா நமக்கு ஏதாவது நடந்துருமோ, சடங்கு சம்பிரதாயம் வேற பிரச்சனை வந்துருமோ, நம்ம வண்டியை நம்ம வண்டிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு அந்த சடங்கு சம்பிரதாயம் பார்த்துட்டு அவன் ஏற்ற மாட்டான். ஆனா ஒரு சர்தார்ஜி, அவனுக்கும் இவனுக்கும் மொழி, இன, இட எந்த ஒற்றுமையும் கிடையாது. ஆனா அவன் காசு வாங்காம உதவி பண்றான். இவனுக்காவது நண்பன்கிற ஒரு ஒரு ஒட்டுதல் இருக்கு, அதனால அவனுக்காக உதவி பண்றான்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த சர்தார்ஜிக்கு எந்த ஒட்டுதலும் கிடையாது. நீயும் நானும் எங்கேயோ இப்போ ஒரு நீயும் நண்பன்னு உதவி பண்ற, என்னையும் நண்பனா எடுத்துக்கிட்டு அந்த ஆள் உதவி பண்ணிட்டு போற. இதுதான் மனிதாபிமானம். எந்த ஒன்றையும் எதிர்பாராமல் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு பேர் தான் மனிதாபிமானம் அப்படிங்கிறது. வந்து எதிர்பார்க்காம ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதர் உத- உதவுவதும் அக்கறையாக பேசுவதும் அன்போடு பகிர்ந்து கொள்வதற்குள்ள அதுதான் மனிதாபிமானம். அது கதை சொல்லிக்கிட்டே இருக்கு, அந்த சர்தார்ஜிக்கிட்டே இருக்கு. சரியா? அந்த ஹோட்டல் அந்த அந்த நண்பர்கள் இருக்கிறாங்கல்ல, அதாவது ரேடியோ வானொலியில் வேலை செய்யக்கூடிய நண்பர் இருக்கிறாங்கல்ல, அவன்கிட்ட இல்லை. அவன் அவன் படம் பார்க்குறான், அவன் படம் பார்க்க கூப்பிட்டா வரலைங்கிறதுனால ஒரு கோபமா இருக்கிறான். அவன் ஒரு உலகத்துல வாழ்றான். அவனுக்கு மனிதாபிமானத்துக்கு சம்மந்தமே இல்லை. டாக்டர் வினோத் மனிதாபிமானத்துக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லை. அப்போ அவங்ககிட்டயே ஒரு பொய் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்படி சொல்லும்போது தான் ட்ரீட்மெண்ட்டே நடக்குது. அப்போ நர்ஸு அவங்ககிட்டயும் மனிதாபிமானம் இல்லை, எல்லாம் பிஸ்னஸாக பார்க்குறாங்க. எல்லாம் இவனுக்கு வேலையில் அக்கறை இல்லை, அவனுக்கு நர்ஸு ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க. ரேடியோ வானொலிக்காரன் வந்து தன்னுடைய தனக்குள்ள ஒரு சுருங்கிய ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆஹ் வந்து அந்த நால்வரும் நம்ம அறையில் தானே இருக்கிறானே அப்படின்னு இல்லை, அந்த நால்வரும் அவங்களுக்கு ஒரு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நால்வருக்கும் மஞ்சள் காமாலை பாதிக்கப்பட்ட நண்பருக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கு இல்லை. ஆனா அவனுடைய தம்பி வந்தோன்னா அவங்களோட சேர்ந்துடுறான். அப்ப இங்க ஒருவரும் இன்னொருவரும் சேர்ந்து கொள்வதற்கு சில பழக்க வழக்கங்கள் அடிப்படையில சில அவங்கவுங்களுடைய கருத்தியல் ஒற்றுமை தான் அங்க காரணமா இருக்கு. மனிதாபிமானம்ங்கிறது ஒரு கருத்தியல் அடிப்படையில் இணைய வேண்டி இருக்கிறது. அப்படி கருத்தியல் அடிப்படையில், ஏன்னா இப்ப பாருங்க, இவருக்கு சர்தார்ஜியும் நான்கு கதை சொல்லி இணைந்து கொள்ள முடிகிறது. கருத்தியல் ஒற்றுமையில் எங்கெங்கேயோ இருந்தா கூட மனிதாபிமான கருத்தியல் இணைந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தன் நண்பராக இருந்தாலுமே கூட கடைசியில் கூட அந்த ஏழு ரூபா காசை தான் கேட்கறான். அதுக்கு முன்னாடி இவளை இவனுடைய உழைப்பு, இவனுடைய மெனக்கடல், இவனுடைய அன்பு, அக்கறை, இதை எதையுமே அவன் யோசிச்சு பார்க்கல. ஒரு தேங்க்ஸ்ல கடந்து போயிடுறான். இது மனிதாபிமானமா அப்படிங்கிற கேள்வியையும் இந்த கதையை நமக்குள்ள எழுப்புகிறது. மனிதாபிமானம் என்பது ஒரு கருத்தியல். அந்த கருத்தியல் எல்லோரிடமும் சமமாக இல்லை. மனிதருக்கு மனிதர் மாறுபடுகிறது. மனிதர் அவரவர்களுக்கான ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனிதாபிமானங்கிற கருத்தியல் எல்லாரிடமும் இல்லை. அதுல ம அதுல உதவி உதவி செய்வர்கள் செய்பவர்களிடம் கூட இருக்கிறது. அந்த உதவியை பெற்றுக்கொள்பவரிடம் கூட மனிதாபிமானம் இல்லைங்கிறது தான் அந்த கதை அழுத்தமாக சொல்லக்கூடிய விஷயம். மனிதாபிமானங்கிறது ஒரு கருத்தியல். அது உதவி செஞ்சிட்டா மட்டும் உடனே அவங்களுக்கு மனிதாபிமானம் வந்துருமானா இல்லை. அந்த கருத்தியல் அது வரும் எப்பன்னா படிக்கிறது மூலியமா தான் வரும். ஏன்னா இந்த கதை சொல்லி எப்படிப்பா இவ்வளவு விஷயத்த நுட்பமா பண்ற அப்படின்னு சொல்லி டாக்டர் பாலகிருஷ்ணன் கேட்கும்போது, நான் வந்து ஆஃபீஸில் அடிமையாக தான் வேலை பார்க்குறேன், ஆனால் நான் புத்தகம் படிக்கிறவன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அந்த புத்தகம்தான் அவனுக்குள் மனிதாபிமானத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த மனிதாபிமானம் அவனுடைய செயல்பாடாக மாறுகிறது. அப்போ மற்றவர்களுக்கும் மனிதாபிமானம் வேண்டும் என்றால் நாம் நிறைய வாசிக்க வேண்டும். வாசிப்பு மனிதாபிமானத்தை பெருக்கும் அப்படிங்கிறது இந்த கதையின் வழியாக புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போ பழக்க வழக்கம், மனித உறவுகள் மேம்பட வேண்டும் என்றால் வாசிப்பு அவசியங்கிறது இந்த கதையின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நன்றி மாணவர்களே, இதை தொடர்ந்து உரையாடலாம் இது போன்று. வாய்ப்புக்கு நன்றி.